நடுவணரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்காக இந்த பதிவு. உரைநடை செய்யுள் விடைகளை எப்படி தெளிவாக சுருக்கமாக எழுதி முழு மதிப்பெண்கள் பெறலாம் என்பதை இப்பதிவுகள் வழியாக நாம் காணலாம். முதலில் இயல் ஆறில் முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ். இதில் இருக்கக்கூடிய வினா, வைத்தியநாதபுரி முருகனை எவ்வாறு செங்கீரை ஆடும்படி கேட்கிறார் குமரகுருபரர். இதற்கான விடை, திருவடியில் அணிந்த கிண்கிணிகளோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆடட்டும், இடையில் அரைஞான் மணியோடு அரைவடங்கள் ஆடட்டும், பொன் போல ஒளிரும் தொந்தியுடன் சிறு வயிறு சரிந்து ஆடட்டும், நெற்றியில் பொட்டுடன் சுட்டி ஆடட்டும், காதில் குண்டலங்களும் குழைகளும் அசைந்தாடட்டும், உச்சி கொண்டையும் கட்டப்பட்டுள்ள முத்துக்களும் ஆடட்டும். வைத்தியநாதபுரி முருகனே, பவளம் போன்ற திருமேனி ஆட செங்கீரை ஆடுக என்கிறார் குமரகுருபரர். எவ்வளவு எளிதாக இருக்கின்றது என்று பாருங்கள். தேவையில்லாத வார்த்தைகளை விடுத்து சரியான விடைகளை இப்படி குறிப்புகளாக எழுதினால் முழு மதிப்பெண்களை பெற்றுவிடலாம். அடுத்த வினா, செங்கீரை பருவம் குறிப்பு வரைக. செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போல குழந்தையின் தலை ஐந்து ஆறாம் மாதங்களில் அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை தன் இருக்கை ஊன்றி ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து முகம் அசைந்து ஆடும். அடுத்த வினா, பிள்ளைத்தமிழ் குறிப்பு வரைக. தொன்னூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவர். தலைவனின் செயற்கரிய செயல்களை சொல்லுவது பிள்ளைத்தமிழ். பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல்கள் என நூறு பாடல்களால் பாடப்பெறும். ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இருவகைப்படும். காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி இருபாலருக்கும் பொதுவானவை. சிற்றில், சிறுபறை, சிறுதேர் ஆண்பாலுக்கு உரியவை. கழங்கு, அம்மானை, ஊசல் பெண்பாலுக்கு உரியவை. இவ்வளவுதான் இதற்கான விடை. அடுத்ததாக குமரகுருபரர் குறிப்பு வரைக. குமரகுருபரரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் வல்லவர். மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம் முதலான பல நூல்களை எழுதியுள்ளார். இவ்வளவு அள இந்த அளவிற்கு விடைகள் இருந்தால் போதுமானது. முழு மதிப்பெண்களை எளிதாக பெறலாம், பிழைகள் இன்றி எழுதுகின்ற பொழுது, ஒரு பிழையும் இல்லாமல் எழுதுகின்ற பொழுது. இந்த பதிவினை திரும்ப திரும்ப கேட்டு முழு மதிப்பெண்கள் பெறுவதற்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் என்னுடைய பதிவினை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.